மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய அறுபது நாட்கள் நில் நிறைய ஒரு சேஞ்சஸ க லைஃப்ல கொடுக்குமா? நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல வேலை இழப்புகள் இருந்திருக்கு. எல்லா இடத்துலயும் ரொம்ப சூழ்நிலை கருதி நாங்க அட்ஜஸ்ட் பண்ணி போனாலும் அந்த இடத்துல எங்களுக்கு அங்க தொந்தரவுகள் அதிகரிக்கதே தவிர பெரிய அளவுக்கு ஒரு மாற்றங்கள் ஏற்பட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த அறுபது நாட்கள்ல நிறைய மாற்றங்கள் உங்களுடைய வேலை ரீதியாக இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய ஏழாம் இடத்துல குரு உச்சம் பெற்று இருக்கிறார். ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். அதனால தொல்லை கொடுக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய அலுவலகத்துல இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனியும் வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுனால அந்த இடம் மாற்றம் மூலமாக ஏற்பட்ட மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டம் கடந்த ஒரு ஐந்து மாதத்துல நாங்க ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி வேலையை விடாம நாங்க இருந்துகிட்டோம். இப்போ எனக்கு வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தாராளமாக நீங்க வேலையை விட்டு வேற வேலைக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பும் இருக்கு. மூன்றாம் இடத்துல அந்த சனி பகவான் உங்களுடைய ராசி அதிபதியே இருக்கிறதுனால அவர் உங்களுடைய ஆஹ் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கறதுனால நல்ல ஒரு மாற்றத்தை நோக்கி நீங்க அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அது வேலை சம்பந்தப்பட்டு இருக்கலாம், கல்வி சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகளாக இருக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய உறவுகள் சம்பந்தப்பட்ட மேன்மையான ஒரு வளர்ச்சிகளாகவும் இருக்கலாம். இந்த மாதிரியாக அந்த சனியினுடைய பார்வை ஒன்பதாம் இடத்துல விரு விழும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு தருணத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய மகர ராசி என்பர்கள்லாம் ஒரு அஞ்சு வருஷமாக நாங்க ஒரு இலக்கை அடையணும்னு நினைக்கிறோம், அதை அடையவே முடியல அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் இந்த அறுபது நாட்கள் நல்ல ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல விளையாட்டுத்துறை சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டு மாசம் ரொம்ப பாசிட்டிவா இருக்கக்கூடிய ஒரு மாசமாக இருக்கு. சனி மூன்றாம் இடத்துல ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதுனால எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு தருணத்துல இந்த விளையாட்டு துறையில இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறீங்க. அதனால நீங்க உங்களுடைய கான்சென்ட்ரேஷன் ஃபுல்லா கடந்த ஒரு ஆறு மாதமாக ஒரு நிலையான ஒரு அமைப்பாக இல்லை, எல்லா இடத்துலயும் ஒரு குழப்பம், ஒரு பயம், இந்த மாதிரியாக இருந்த இந்த விளையாட்டு துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம், இந்த அறுபது நாட்கள் நீங்க போகக்கூடிய இடத்துல எல்லாத்துலயுமே காம்படிஷன்ல எல்லாத்துலயுமே நீங்க வெற்றி அடையக்கூடிய ஒரு தருணம். ஏழாம் இடத்துல குரு இருக்கும் போது மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துருவாரு. ஒரு பெரிய அங்கீகாரத்தையும் இந்த விளையாட்டு துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த சனி ப அதாவது மகர ராசி என்பவர்களுக்கு கொடுக்க போறார். அதே சமயத்துல இந்த காலகட்டம் இந்த அறுபது நாட்கள் தொழில் சம்பந்தப்பட்ட சில வளர்ச்சிகள் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழில் ரீதியான வளர்ச்சிகள் இருந்தாலும் அதுல நிறைய முயற்சிகளை போடக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அந்த தொழிலுக்கு உண்டான தேவையான ஒரு மாற்று அமைப்புகளை, கட்டமைப்புகளை மாற்றக்கூடிய ஒரு தருணம். நீங்க ஒரு சின்ன லெவல்ல பண்ணிட்டு இருக்கிறீங்க, உற்பத்தி சார்ந்த ஒரு தொழில், ஒரு மிஷினரி வச்சு ஒரு உற்பத்தி சார்ந்த ஒரு தொழில் வச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதை வேற இடத்திற்கு மாற்றம் செய்து அதனுடைய கட்டமைப்பை மாற்றக்கூடிய ஒரு தருணம். எல்லாத்தையுமே நீங்க டிஜிட்டலா மாத்துறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. ரீட்டைல் ஷாப் அப்படின்ற மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, அதாவது பொருட்களை வாங்கி விற்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த வெளியூர்ல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதாவது நீங்க விற்கக்கூடிய பொருளுக்கு வரவேற்பு அப்படின்றது உங்களுடைய இடத்தை தாண்டி அடுத்த இடத்துல நல்ல ஒரு வரவேற்பை அடையறதுக்கு உண்டான ஒரு நேரம். அதனால வெவ்வேறு இடத்துல பல பிரான்ச்சஸ் அமைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம். நீங்க எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபார்மசி தொழிலோ இல்ல ஒரு ஃபேன்சி ஒரு தொழிலோ வச்சிருக்கிறீங்க, ஷாப்போ ஏதோ ஒண்ணு வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த ஷாப்புகளுக்கு உண்டான சில பிரான்ச்சஸை நீங்க வெளியூர்ல ஏற்படுத்துவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கும். அடுத்து இந்த அரசாங்க துறையில இருக்கிறவங்க, அவங்கதான் அந்த மகர ராசி என்பர்கள்ல மிக பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இவங்களுக்கும் அரசாங்க உத்தியோகத்துக்கும் மிகப்பெரிய ஒரு ஏழாம் பொருத்தம் தான். அதாவது வேலை செய்ய செய்ய பாத்தீங்கன்னா இவர்களுக்கு அங்கீகாரம் அப்படின்றது மிக பெரிய அளவுக்கு கிடைக்காது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. அதே மாதிரி உயர் அதிகாரிகளும் பாத்தீங்கன்னா இவர்களை பெரிய அளவுக்கு மதிக்கவும் மாட்டாங்க. இவங்க என்னதான் நல்ல ஒரு அஹ் வேலையை தன்னுடைய திறம்பட செய்தாலும் கூட அந்த இடத்துல ஏதோ ஒரு கசப்பு, அடுத்து கருத்து வேறுபாடு, உயர் அதிகாரிகள் இவர்களுக்கு தேவையான நேரத்துல சப்போர்ட் பண்ணாம இருக்கிறது, அடுத்து ப்ரமோஷன் காலகட்டத்துல இவங்களுக்கு என்னன்னு கூட இவங்க அந்த உயர் அதிகாரிகள் மதிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த மகர ராசி என்பவர்கள் அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு ஆசையா சேர்ந்தோமோ இந்த அரசாங்க உத்தியோகத்துல அவ்வளவுக்கு அவ்வளவு ஒரு பெரிய அளவுக்கு இழப்புகளை சந்திச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்றங்கள், உங்களுடைய அரசாங்க உத்தியோகத்துல நல்ல ஒரு சப்போர்ட்டிவான ஒரு சூழ்நிலை, உங்களுக்கு தேவையான அங்கீகாரம், பதவி உயர்வு, வருமான வளர்ச்சி, இதெல்லாமே நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த ஆஹ் மகர ராசி என்பர்களுக்கு ஆஹ் கன்சல்டன்சி தொழில் சார்ந்து இருப்பவர்கள், professional job, doctors, advocates, auditors, இந்த மாதிரியான ப்ரொஃபஷனல் ஜாப் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு நிறைய பயணங்கள் அப்படின்றது அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கை முறையை கொஞ்சம் சிம்பிளா நீங்க மாத்திக்கணும். எந்த அளவுக்கு ஆடம்பரமா இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய தொழில்ல மிகப்பெரிய ஒரு ஆஹ் வளர்ச்சியை அடைய மாட்டீங்க. அதனால இந்த ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் எளிமையான ஒரு வாழ்க்கையை முடித்து அதுக்கப்புறம் உங்களுடைய டிராவல் அப்படின்றத அதிகரிச்சுக்கணும். இது எல்லாமே இந்த அறுபது நாட்கள்ல மிக சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போது. அடுத்து முக்கியமா ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு சேஞ்சஸ் இவங்களுக்கு கிடைக்க போகுது. கிட்டத்தட்ட மூணு வருஷமா எங்களுக்கு வரன்களே அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் இந்த ரெண்டு மாசத்துல ரொம்ப சீக்கிரமா அமைஞ்சிடும். காதல் போன்ற விஷயங்கள்ல ஒரு பின்னடைவு இருந்தா கூட இந்த அறுபது நாட்களின் இந்த வருடத்திற்கு இறுதிக்குள்ள பெற்றோர்களின் சம்மதம் அப்படின்றது இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.